அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட் பார்க்க போகிறோம். இன்பநிதிக்கு வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ உதயநிதியுடைய மகன் இன்பநிதினு எல்லாருக்குமே தெரியும். ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துடைய சிஇஓவாக வந்து பதவி கொடுத்துருக்காங்க. இட்லி கடை படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை இவர் வந்து வாங்கியிருக்காரு. அவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட தயாரிப்பில் ஈடுபட உள்ளார். இந்நிலையில் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் தனுஷ்மே வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கார். இன்பநிதியுடைய புதிய பயணத்திற்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. அதே போல் வந்து திமுகவினரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது உண்மையா இல்லையா அப்படின்னு ஆராயத்துக்காக நம்ம வந்து ஜஸ்ட் வந்து விக்கிபீடியாவில் தேட ஆரம்பித்தோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு விக்கிபீடியா வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்ல ஆரம்பிச்சுது. But before 2 hours it shows that Udhayanidhi sons Inban takes over as CEO of Red Giant Movies. இன்ஸ்டாகிராம்லையுமே Inbanithi takes over as the CEO of Red Giant Movies 3 hours முன்னாடி. அதேமாதிரி வந்து எக்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா Inban Udhayanidhi is the new CEO of Red Giant Movies update பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரதர்? மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.